விஜயாவுக்கு கிடைத்த அதிர்ச்சி செய்தி, மனசு மாறின Annamalai, மகிழ்ச்சியில் இருக்கிற மீனா. இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக சத்யா மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக விஜயா பார்த்தீங்கன்னா இப்போ சம்மதிச்சிட்றாங்க. அதே நேரத்தில் முத்துவை பற்றி மொத்த குடும்பத்தினருமே புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மீனா கால் பண்ணி சீதா கிட்ட உனக்கு பார்த்த மாப்பிள்ளை கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல சீதா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு மீனா என்னது இது சந்தோஷப்படுற விஷயமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சீதா ஆமாம் நான் இந்த கல்யாணம் வேண்டான்னு தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் தான் யாருமே கேட்கல, இப்பயாச்சும் அந்த மாப்பிள்ளை பற்றி தெரியுதே, ஒரு பிரச்சனை அப்படின்னதும் இப்படி விட்டுட்டு போகிறவனை நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மீனா அதுவும் சரிதான், இப்போ சத்யாவால் பிரச்சனை வந்தப்போ எங்கள் வீட்டில் ஒருத்தர் கூட என்னை நம்பலை, ஆனால் என் வீட்டுக்காரர் மட்டும் தான் என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா விட்டுட்டு போகிற புருஷன் உனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனையும் வைக்கிறாங்க. அடுத்ததாக முத்து பார்த்தீங்கன்னா கார் லோன் போட்டு 2 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணுறாரு. செல்வம் 25,000 ரூபாய் பணம் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கத்தில் மீனாவோட அப்பாவோட கரும்பு ஜூஸ் மெஷினை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே முத்து வந்து வண்டியில் ஏற்ற மெஷினை கீழே இறக்கி வச்சுட்டு இது ஒருத்தவங்க நினைவாக வச்சிருக்கிறது, அதை எந்த சூழ்நிலையில விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சந்திரா நான் 1.5 லட்சம் பணம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்ததும் மீதியை எப்படியாச்சும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மீனாவை கூட்டிக்கிட்டு முத்து போகிறாரு. அதுக்கப்புறமா வீட்டில் ரூம் கட்ட சேர்த்து வச்ச பணத்தில் 65,000 ரூபாய் இருக்குது. அதோட மிச்ச பணத்துக்கு மீனா வண்டியை வித்துடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க முத்து மீனாவை திட்டிடுறாரு. அதோட மிச்ச பணத்துக்கு முத்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டில் வித்துடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மீனா பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ஆசையாக வாங்கின கட்டில், அதை எந்த காரணத்துக்காகவும் விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அண்ட் இந்த மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்காக உருகும்போது மீனா வந்துட்டு முத்துவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அந்த நேரத்தில் Annamalai பார்த்தீங்கன்னா வராரு. அவர் 35,000 பணம் கொடுக்குறாரு. அடுத்ததாக மறுநாள் காலையில் முத்துவும் மீனாவும் இதில் 4,65,000 இருக்குது, இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க, கண்டிப்பாக மீதி பணத்தை தந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியா வக்கீல்கிட்ட பேச, அவர் இதுக்கு மேலே ஈஸி தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயாவை சந்திக்கிறதுக்காக போகிறாரு. விஜயா முதல்ல யாருன்னு தெரியாமல் வக்கீலை வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறமா வக்கீல் சத்யா கேஸ் பற்றி பேச வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் எதுக்காக இப்போ இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அப்போ வக்கீல், நீங்கள் சத்யாவை ஜெயிலில் அடைக்கிறதுனால உங்களுக்கு என்ன லாபம், அவன் மேலே இது வரைக்குமே எந்த கேஸும் கிடையாது, ஜட்ஜி விசாரிச்சா கூட அவனுக்கு 2 மாதம் தான் தண்டனை கொடுப்பாங்க, ஆனால் நீங்கள் கேஸை வாபஸ் வாங்கினா உங்களுக்கு நான் பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஆக்சுவலாக விஜயா பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் பணம் கேட்பாங்க. ஸோ ஒரு வழியாக பணத்தை கஷ்டப்பட்டு முத்து புரட்டி எடுத்து கொடுத்தாலும் விஜயா பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வக்கீல் மூலியமாக பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த கேஸை வந்துட்டு இனி வாபஸ் வாங்கிடுவாங்க. ஸோ இதனால் முத்து மீனா அண்ட் சத்யாவினுடைய பிரச்சனை வந்துட்டு இதோட சால்வ் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறமா தான் ரோகிணிக்கு இருக்குது ஆப்பு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ சிட்டிக்கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டாங்க. ஆல்ரெடி பிஏ மட்டும்தான் வந்து ரோகிணியோட ரகசியத்தை வந்துட்டு தெரிஞ்சு வச்சுருந்தாரு. இப்போது பிஏ மூலியமாக சிட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி பற்றின ரகசியங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுட்டு இனி ஏற்கனவே ரோகிணி கிட்ட 2 லட்சம் கேட்டிருக்கிறாரு. இனி அதுக்கப்புறமா தொடர்ந்து ரோகிணி கிட்ட பணம் கேட்டு மிரட்டுறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு முத்து அண்டு மீனாவுக்கு ஆப்பு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. பட் அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா ரோகிணி தான் வந்துட்டு சிக்கியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.